Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆ, வாழ்த்துகிறேன். மீண்டுமாக அடுத்த வகுப்பில் உங்களை வரவேற்கிறேன். ஆ, அடுத்த அடுத்ததாய் நாம் பார்க்க போகிற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறாவது பாடல், என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும் அப்படின்ற பாடலை நாம் பார்க்க போகிறோம். ஆ, இந்த இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் ரிதமில் இருக்குது. One two one two one two அப்படி வரும். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். சரிங்களா? ஸோ இது வந்து டூ ஃபோர் ரிதமில் வருது. ஸோ இந்த பாட்டை நாம் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொன்னப்போ கார்டு பிடிங்க ஃபஸ்ட்டு. என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவா என்னை நடத்தும், என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவா என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குதத்தங்கள் வரைந்தனக்கா ஈந்ததாலே தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குதத்தங்கள் வரைந்தனக்கா ஈந்ததாலே தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. ஃபர்ஸ்ட் டைம் ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. ரெண்டாவது டைம் ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே தீபமிதே. ரெண்டு வித்தியாசம் வருது. ஃபர்ஸ்ட் வந்து ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே தீபமிதே. ரெண்டாவது டைம் வரும்போது ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே தீபமிதே அப்படி வரும். என்னை என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவா என்னை நடத்தும். சரிங்களா? இப்போது ரிதம் போட்டு பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருந்தாக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஸ்லோவை வச்சு, ஸ்பீடு ஸ்லோவை வச்சு நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்லோவை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இயேசுவுக்கே மகிமை. ஆமென்.